Narpavi, இப்போ ரஜினிகாந்த் அவங்க ஜாதகம் பார்த்தோம் இல்லை அவருடைய நியூமராலஜி பார்த்தோம் அப்படின்னா அவருடைய ரஜினி அப்படிங்கிறது தான் அவருடைய டைட்டில் கார்டுலேயே வரும். சூப்பர் ஸ்டார் ரஜினி அப்படிங்கிறது தான். அதுவும் ஆர்ஏ ஜே என்ஐன்னு தான் வரும். இதோட கூட்டு எண் வந்து ஒன்று. ஒன்று வந்து சூரியனை குறிக்கும். அவருடைய லக்னமே வந்து சிம்ம லக்னம். அவருடைய ராசி வந்து மகர ராசி. அதே மாதிரி திருவோண நட்சத்திரம். ஸோ இந்த ஒன்றாம் நம்பருக்கு உண்டான இது என்ன அப்படின்னா தலைமை, தலைவர், நம்பர் ஒன் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை தரக்கூடியதுதான் அந்த எண்ணுக்கு உண்டானது. ஸோ இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்காரு. ஒரு செவன்டி ப்ளஸ் ஏஜில் வேற எந்த நடிகருக்கும் இல்லாத ஒரு க்ரோர்ஸ் அண்ட் க்ரோர்ஸில் பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு இருக்காரு அப்படின்னு காரணம் அந்த பேர் காரணம் தான், அந்த ஒளி காரணம் தான். இந்த ரஜினி அப்படிங்கிறதுக்கே வந்து அர்த்தம் வந்து ஒளி அப்படின்னு அர்த்தம். ஒளினா அது சந்திரன். அவருடைய ராசியில வந்து செவ்வாயும் சந்திரனும் ஒரே வீட்டில இருந்து, செவ்வாய் தன் உச்ச வீட்டில இருந்து, அதாவது மகரத்துல இருந்து மேஷத்தை பார்ப்பார். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து சந்திரன் தன்னுடைய கடக வீட்டை பார்க்கும். அவர் ரஜினி காந்த் அப்படிங்கிற பேர் மாற்றம் தான் அவருக்கு நிறைய வெற்றியை கொடுத்துருக்குது. அவருடைய இயற்பெயர் வந்து சிவாஜி ராவ். காந்த் அப்படின்னா எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய சக்தி, அது வந்து செவ்வாயை குறிக்கக்கூடிய.